நடிகை எமி ஜாக்சனிடம் பிரபல நடிகர் சுவிட்சர்லாந்தில் தனது காதலை வெளிப்படுத்த எஸ் என கூறி அவரும் அந்த காதலை ஏற்றுக்கொண்டதாக இன்ஸ்டாகிராமில் பதிவு செய்துள்ளார். இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த நடிகை amy jackson பல தமிழ் திரைப்படங்களில் நடித்துள்ளார் என்பது தெரிந்ததே. மதராசபட்டினம் என்ற திரைப்படத்தில் அறிமுகமான அவர் அதன் பிறகு தாண்டவம், தங்கமகன், கெத்து, தெரி, தேவி உள்ளிட்ட பல படங்களில் நடித்தார். சமீபத்தில் அவர் அருண் விஜயுடன் நடித்த மிஷன் சாப்டர் ஒன் திரைப்படம் வெளியானது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜார்ஜ் என்பவரை amy jackson திருமணம் செய்த நிலையில் இந்த தம்பதிக்கு ஒரு மகன் உள்ளார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இருவரும் பிரிந்துவிட்டனர். இந்த நிலையில் கடந்த சில மாதங்களாக நடிகை amy jackson பிரபல நடிகர் எட்வர்ட் பீட்டர் வெஸ்ட்விக் என்பவரை காதலித்து வருவதாக கூறப்பட்டது. இந்த நிலையில் சற்று முன் amy jackson தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் சுவிட்சர்லாந்தில் உள்ள பனி படர்ந்த பாலம் ஒன்றில் தனது காதலர் காதலை வெளிப்படுத்தியதாகவும் அதை தானும் ஏற்றுக்கொண்டதாகவும் புகைப்படங்களுடன் பதிவு செய்துள்ளார். இந்த புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருவதை அடுத்து எமி ஜாக்சனுக்கு வாழ்த்துக்கள் குவிந்து வருகிறது.